உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான். இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு. இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு சூட்சும வேத கணக்கீட்டு முறையில் உங்களுக்கு ஒரு தகவலை தருகிறேன். ஒரு மாதத்தில் வந்து ஒரு அலர்ட் மெசேஜ் கொடுக்கறது மாதிரி. ஏன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்தால் தான் நாம் வந்து எதுலேயும் வெற்றி பெற முடியும். நிறைய து துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் இன்னல்கள் இன்னும் சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் பிறருக்கு உதவும் குணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா சுக்கிரனின் ஆதிக்கம். ஏன்னா உங்கள் ராசியில இப்போ சுக்கிரனே உட்கார்ந்துருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா, இதனால உங்களுக்கு என்ன பெரிய லாபம் வரப்போகுது? தொழில் செய்கிறவாளுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தொழிலில் கவனம் செலுத்தணும். அதாவது பிறரை நம்பி ஒப்படைக்காமல் நாமளே செயலில் இறங்க வேண்டும். அது மாதிரியான ஒரு கிரகச்சூழல் இப்போ இருக்கு. எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் வெற்றி உங்களுக்கு தான். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள், இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சொந்த சாதகம் பேசுமா அல்லது பொது பலன் நமக்கு முழுமையான பலனை தரும்? முழுமையான பலன் அப்படின்னாலே உங்களுடைய சொந்த ஜாதகம்தான் முழுமையான பலனை தரும். அப்போ பொது பலன் எதற்கு அப்படின்னா, ஒரு எண்பது சதவீத பலனை உங்களுக்கு பொது பலன் தரும். ஏன்னா பத்து பேரில் ஒரு எட்டு பேருக்கு நிச்சயமாக பொது பலன் கை கொடுக்கும். ஏன்னா இரண்டு பேருக்காவது பாதசாரங்கள் மாறி இருக்கும், அதிலே மாற்றம் இல்லை. அப்போ அந்த எட்டு பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் நிச்சயமாக இதில் சொல்லப்படுகின்ற அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கணக்கீட்டு முறைக்கு போகலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செலவீனமான மாதமாக இருக்கிறது. காரணம் என்ன? தீப ஒளி திருநாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை துரத்திட்டு இருக்கும். இப்போ இந்த தீப ஒளி வருது அப்படின்னாலே கையில் பணம் இல்லை என்றாலும் கடன் வாங்கியாவது இந்த விசேஷத்தை, இந்த நாளை நாம் கடத்தி செல்ல வேண்டும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க. நீங்களும் அதை தான் நினைப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை சொல்லுகின்றேன். கடன் இப்போ நீங்கள் வாங்கலாம், கொடுக்கலாம், அந்த மாதிரி தான் கிரக சூழல் இருக்குது. ஆனாலும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கடன் வாங்காதீங்க. கையில் இருப்பதை கொண்டு இந்த தீப ஒளியை நீங்கள் கடத்தி செல்ல வேண்டும். ஆனால் பூமியில் ஜெயிக்க போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கு. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு சகலமும் கைகூடும். ஆனால் பன்னெண்டில் சூரியன் இருக்கார். ஆனால் சூரியன் பனிரெண்டில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. மூல திரிகோண ஒரு வெற்றியும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா மிதுனத்தில் செவ்வாய், அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிடணும். அதே போல் புதனும் கன்னிக்குள்ளே இருக்கு. இப்போ இதெல்லாம் நாம் கணக்கிட்டு பார்த்தா தொலை தொடர்பு மூலம் ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு இந்த மாசத்துல. அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்களால மிகப்பெரிய வெற்றியும் லாபமும் இருக்கு. மருத்துவர்களுக்கெல்லாம் சரியான சலுகைகளோடு மனநிறைவும் காத்திருக்கிறது. அரசு அதிகாரிகளுக்கு வேலை பளுவும் இருக்கிறது, பாராட்டு பரிசும் காத்திருக்கிறது மாசத்துல. உறவுகள், குழந்தைகள் இவர்கள் நினைத்த பொருளை வாங்கி கொடுத்து மகிழக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இது கிரகங்கள் ஒற்று சேரலை அப்படின்னா கூட நீங்கள் இந்த தீப ஒளி திருநாள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாசத்துல இருக்கிறதுனால நீங்கள் அந்த செயல்பாட்டுக்குள்ளே தான் போவீங்க. ஒன்றை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். எதிரிகள்லாம் இப்போ உங்களை பார்த்து கொஞ்சம் ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டம்தான். ஏன்னா ராகு பகவான் ஆறில் இருக்கிற வரைக்கும் எதிரி உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது.
அதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மாதம்தான். கலைத்துறை, சினிமா துறை, பொதுவாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல லாபம், புது புது ஒப்பந்தங்கள்லாம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இதில் கூட்டு தொழில் மட்டும் இப்போ வேண்டாம். அதாவது நாலு பேர் சேர்ந்து ஒன்றா ஒரு வேலை பார்ப்போம் அப்படிங்கிறத மட்டும் தள்ளி போடுங்க. மற்றபடி துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வீட்டில் ஒரு மனமகிழ்ச்சி ஏற்பட போகிறது. வீடு இல்லாதவாளுக்கு நிச்சயமாக வீடு கைகூடி வரும், வீடு வாங்கக்கூடிய யோகம். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மாசத்திலே இருக்கிறது. எதிர்காலம் சிறப்பாக இருக்கு. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்செல்லாம் வேற மாதிரி இருக்கும். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். துலாம் ராசிக்கு அடிக்குது ஜாக்பாட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். எந்த ஜாக்பாட் அடித்தாலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேனே சாமி, ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. வேத அடிப்படையில் நாம் கணக்கிட்டு பார்க்கும்போது வருகின்ற காலமெல்லாம் பொன்னான காலம்தான். பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். அவசிய பொருட்களை வாங்க. அப்படி அந்த ஒரு நாளை கடத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சொல்லுகின்றேன், துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வீட்டிலே செல்வம் தங்க போகிறது. உங்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடெல்லாம் கிடைக்க போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பெருங்கொண்ட லெவலில் அமைஞ்சு சொந்த தொழிலாக மாறப்போகிறது. மாதிரியான சிறப்பு அம்சங்களெல்லாம் இந்த மாதத்திலே இருக்கிறது. எதிர்காலமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி இதே போல ஒரு நல்ல தகவல்களை திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வருவேன். அதுவரை நன்றி நண்பர்கள்.